கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு ஈரானிலும் ஈராக்கிலும் நடந்து வருகிற யுத்தம், காசாவில் பலஸ்தீனத்தில் நடந்த கொடுமைகள் எல்லாவற்றையும் நீங்கள் பார்க்குறீங்க. நான் இந்த வார்த்தையை கர்த்தருடைய பிள்ளைகள்னு சொல்லக்கூடிய, கர்த்தருடைய தீர்க்கதரிசின்னு சொல்லக்கூடிய, அல்லது நான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய சொல்லக்கூடிய பிள்ளைகளோடு நான் பேசுகிறேன். மனச்சாட்சியை தொட்டு பேசுகிறேன். மாம்சமான யாவருக்கும் தேவனாய் இருக்கிறவர், இந்த உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்க பண்ணுகிற ஆண்டவர் உன்னையும் நேசிக்கிறார், என்னையும் நேசிக்கிறார், இஸ்ரேலையும் நேசிக்கிறார், ஈரானையும் நேசிக்கிறார், இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களையும் கர்த்தர் நேசிக்கிறார். அன்பு பிள்ளைகளை, விஎஸ் விஎஸ்ன்னு சொல்லி சொல்லி லைக் பண்ணி லைக் பண்ணி இன்றைக்கி ஒரு சூது மாதிரி இன்னைக்கு உலகத்தில் நடக்கிற ஓராக இருக்கலாம், விளையாட்டு போட்டிகளாக இருக்கலாம், உலகத்தில் இருக்கிற எந்த பந்தயங்களாக இருக்கலாம். இன்றைக்கி ஒரு மனுஷனை உசுப்பேத்தி உசுப்பேத்தி ஆக்கணும். போத வஸ்து பாவிச்சா மாத்திரம் பிடிச்சி ஜெயிலில் போகிறதல்ல, ஒருவனை உசுப்பேத்துறதும் போதை தான். இந்த உலகத்தில் இஸ்ரவேல் கர்த்தர் பிறந்த நாடு, ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணப்பட்ட தேசம், இஸ்ரவேல் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இனம், மற்ற குடிகளெல்லாம் சபிக்கப்பட்ட ஒரு குடியை போல பேசி அதுக்கு ஒரு கள்ள தீர்க்கதரிசனம் சொல்லி நாட்டில் நடக்கிற யுத்தங்களுக்கு நாம் ஏதோ ஒரு நீதியை சாயத்தை பூச பார்க்கிறோம். அப்படி அல்ல. அதான் ஆண்டவர் சொன்னார், கலிலேயர் சீலோவாம் இடத்துல கட்டடம் இடிந்து 18 பேர் மாண்ட போது அவர்கள் பாவம் செய்து மரித்தார் நினைத்தீர்களோ, அப்படி அல்லவென்று நான் சொல்லுகிறேன் ஆண்டவர் சொன்னார். நீங்களும் மனம் திரும்பாமல் போனால் நீங்களும் அப்படி ஆவீர்கள் என்று கர்த்தர் சொன்னார். அதனால் அன்பு பிள்ளைகளே, யாருடைய விழுகையும் பார்த்து யாரும் சந்தோஷப்படாதீங்க. இது கடைசி காலம். கூடுமான வரைக்கும் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை பிரதிபலித்து அவர் சர்வ உலகத்தை நேசிக்கிறார். சகலமும் அவருக்கென்றும் அவருக்காக உண்டாக்கப்பட்டது. அதனால் கூட ஒரு மனுஷன் விழுந்து போகிற போது, ஒரு மனுஷன் கைவிடப்படுற போது, எத்தனை ஆயிரம் மக்கள், நான் வலியோடு பேசுகிறேன். ரெண்டாம் உலக யுத்தத்துக்கு அடுத்தபடியாக இந்த தமிழகத்தில் நடந்த இனப்படுகொலை, இப்பொழுது செம்மணியில் தோண்டப்பட்டு கொண்டிருக்கிற இனப்படுகொலையின் எச்சங்கள், இதெல்லாம் எங்களுக்கு நிறைய வலிகளை சொல்லித்தந்தது. இந்த நாட்டில் உள்ள இஸ்ரேலில் உள்ள மக்களுக்கோ, காசாவில் உள்ள மக்களுக்கோ, ஈரானில் உள்ள மக்களுக்கோ ஒரு யுத்தம் நடந்தால் எப்படி பதுங்குழிக்குள்ள ஓடுறது, எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது, எனக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் இந்த மண்ணில் உள்ளவனுக்கு எல்லா வேதனையும் எல்லா நல்லது கெட்டது எல்லாமே இந்த மண்ணில் பிறந்தவனுக்கு தெரியும். சிங்கள மக்களுக்கு கூட தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அவர்கள் ஒரு நாள் விமான தாக்கெல்லாம் விட்டு பங்கர் தேடி ஓடுறது கிடையாது. ஒரு நாள் பசி கிடந்து கீவுல போய் வந்து எனக்கு சோறு கொடுங்கன்னு பாசல் தேடி சாப்பிட்டது கிடையாது. சிங்கள மக்களுக்கு அகதி என்றாலே என்னன்னு தெரியாது. அதே மாதிரி தான் உலகத்தில் இருக்கிற எல்லா இனத்தை ஒடுக்கி அகதிகளாக்கி ஏதிலிகளாக்கி உலகம் முழுக்க அலைய விட்டிருக்கிற எல்லா மனிதனுடைய போராட்டங்களும் எல்லாத்த முடிவுகளும் பாதிக்கப்பட்ட ஒரு சாரார் அப்படியே கைவிடப்பட்டது தான். சந்தோஷப்பட்டவர்கள் இன்னும் அது மேலே ஏறி இருந்து உட்கார்ந்து குளிர்காயிற காலம் இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. அதனால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நான் உங்களை சொல்லுகிறேன், ஆண்டவரை பற்றி அறியாத மக்கள் தான் பழிக்கு பழி, பல்லுக்கு பல்லு, கண்ணுக்கு கண்ணு, துரோகத்துக்கு துரோகம் என்று வாழ்கிறவங்க. நீங்கள் ஏன் ஹிட்லரை போல சிந்திக்கிறீங்க? ஈரான் இஸ்ரேலில் கொண்டு போட்டால் ரொம்ப மனவருத்தப்பட்டு அழுது ஜெபிக்கிறீங்க. ஈரான் மேலே இஸ்ரேல் குண்டு போட்டு அடிக்கிற போது அதுக்காக ஒரு ஜெபிக்க மனதில்லை. ஈரானில் உள்ள மக்களும் கர்த்தருடைய பிள்ளைகள் தான், இஸ்ரேலில் உள்ள பிள்ளைகளும் கர்த்தருடைய பிள்ளைகள் தான். என்றைக்கு நம்ம இந்த வக்கர புத்தியெல்லாம் போய் உண்மையாகவே இந்த முழு தேசத்துடைய அழிவுக்காக இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொரு உயிரும் மேலானது, ஒவ்வொரு ஆத்துமாக்களும் மேலானது, அது கர்த்தருடையது. அது கண்ணை தந்த தேவனிடத்தில் பரலோக ராஜ்யத்துக்கு சரியாக போய் சேரணும். அந்த பிள்ளைகளே, நீங்கள் முஸ்லீமாக இருக்கலாம், புத்திஸாக இருக்கலாம், எந்த மதத்தை சேர்ந்ததாக இருக்கலாம், எங்கேயாவது நியூஸ் பார்க்குற போதோ இன்றைக்கி நாட்டை கெடுத்து வச்சுருக்க மீடியாக்கள் தான். மீடியாக்களில் நல்ல நியூஸும் வருது. அதுங்க மீடியாக்கள்லாம் அந்த உலகத்தை கவுத்து பாவத்திலும் அக்கிரமத்திலும் இன்னும் சண்டை பிடிக்கிறவன் நல்லா சண்டை, சின்ன பிள்ளைகளை நீ அவனுக்கு அடிச்சுப்பார், நீ இவனுக்கு அடிச்சுப்பாருன்னு அந்த உசுப்பேத்தி விட்டு பிள்ளைகளுக்கு முட்டாசு கொடுத்து அடிபட வைக்கிற மாதிரி இன்றைக்கி இந்த மீடியாக்கள் இப்பொழுது ஈரானா ஈராக்கா, இன்றைக்கி ஈரானா இஸ்ரேலா என்று சொல்லி இப்படி சொல்லி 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 சொல்லியே சண்டைகளை அதிகரிப்பதற்கு அந்த ராஜாக்கள், அதான் அந்த ஜனாதிபதி, அந்த பிரதமர்லாம் கோபம் கொள்வதற்கு, அவர்கள் மூர்க்கம் அடைவதற்கு, அதுக்கும் ஷேர் பண்ணுறது, அதுக்கும் லைக் பண்ணுறது, அதை பற்றியும் விஎஸ் போடுறது, அவரா இவராண்டு குத்து சண்டை வீரர் போல சண்டை பிடிச்சி காட்டுறது. இப்படி நீங்கள் செய்ததுனாலே என்னை பாதி மக்கள் சாகிறதுக்கு அழிகிறதுக்கு நீங்களும் ஒரு காரணம். தனியாக குண்டு போட்ட ஈரான் ஜனாதிபதியும் இல்லை, இஸ்ரேல் ஜனாதிபதியும் இல்லை, உங்களை உசுப்பேற்றி விட்டு மார்க்ஸ் போட்டீங்க பாருங்கள், அத்தனை மீடியாக்களும் தான் அதுக்கும் காரணம். மீடியாக்கள் சில நல்ல காரியங்களை மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளியே சொல்ல உண்மைதான். ஆனால் அதை வச்சு நேற்றைய தினம் ஈரான் தாக்கியது, அதற்கு பதிலடி நாளைக்கு இஸ்ரேல் கொடுக்குமா, பொறுத்து வந்து பார்ப்போம், இப்படியாக விளம்பரம் செய்து அடுத்த நாள் அந்த போடுற விளம்பரத்தை அவனே படிச்சுட்டு, இப்போ நாம் நாளைக்கு ஏதாவது கொண்டு போடாட்டா தீக்கிரையாக்காட்டா நாளைக்கு இதெல்லாம் நியூஸில் வராதுன்னு அவனே தெரிஞ்சு எவ்வளோ பொறுமையாக இருக்க மனுஷன் கூட அப்போ உலகம் இதைத்தான் எதிர்பார்க்குதுன்னு நினச்சி அவன் என்ன பண்ணுறான், அவன் இந்த மீடியாக்கள் ராக்கினையால் கூட திரும்ப ஒரு சண்டை செய்யுது. அதுக்குள்ள அவன் அடிச்சுட்டான்னு போட்டு அயல் நாடுகள் வேறு இடங்கள் இதுக்கு சும்மா விடக்கூடாது, உங்களுக்கு ஏதாவது செய்யணும் நம்ம போட்டு ரஷ்யா பற்றி எழுதுறது, அல்லது உக்ரைனை பற்றி எழுதுறது, அல்லது கட்டாரை பற்றி எழுதுறது, இப்படியே மாறி மாறி ஒவ்வொருத்தரை பற்றியே எழுதி எழுதி விமர்சித்து விமர்சித்து இன்றைக்கி நாட்டை அங்கே குண்டு போட்டு குண்டில் இருந்த மக்களை விட உங்களை மாதிரி இப்படிப்பட்ட மனோநிலை இருக்கிற மனுஷனுடைய எண்ணங்கள் தான் இன்றைக்கி அவர்களை சாவடிக்கிறதுக்கு காரணமாக. உண்மையாக சொல்கிறேன், நான் அன்பு பிள்ளைகள் இதெல்லாம் மறந்துடுங்க. நான் இந்த யுத்தத்தில் என் தம்பியை நான் சாப்பிட்டேன், என் உறவுகளை நான் சாப்பிட்டேன். எங்களுக்கு வலி தெரியும். காயப்பட்டால் அப்படி இருக்கும், சாப்பாடு பட்டினி கிடந்தால் எப்படி இருக்கும், காயக்காரை தூக்கிட்டு போய் அது காயம் கட்ட வழி இல்லாமல், மருந்து இல்லாமல், தைக்க வழி இல்லாமல், காப்பாற்ற முடியாமல், பாதியில் பிணத்தை தோண்டி தாட்டிட்டு வேதனையோட கண்ணீரோட பெண்ணை ஒரு இந்த சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயமெல்லாம் கொண்டு போட்டு தகர்க்கப்படுறது சத சதையாக அந்த குழந்தைகளை அந்த இடத்துல நான் நேரடியாக நின்று நான் அந்த இடத்துல அந்த குண்டு வெடித்த கையோட சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் போய் அதெல்லாம் கண்ணால் பார்த்தேன். நிறைய பச்சை பிஞ்சுகளை சதசதையாக கிடக்கிகளை அங்கேயே தாட்டிட்டு விட்டுட்டு கண்ணீரோட போன ஜாதி தான் இந்த ஈழத்தில் பிறந்த மக்கள் எல்லாரும். மறந்துடாத. நான் நமக்கு வந்து வழி இன்னொருத்தருக்கு வரணும்னு சந்தோஷப்படாத. இன்னொன்று, இவர்களெல்லாம் சேர்ந்து தான் 24 நாடுகள் சேர்ந்து தான் நம்முடைய ஈழத்தை தாக்கினார் என்பது உண்மைதான். ஒரு நாட்டுடைய பழி இப்போ செத்துக்கிட்டு இருக்க அந்த சிறு மக்கள் அல்ல, உக்ரைனில் செத்த மக்கள் அல்ல. அந்த அரசாங்கம் செய்தது உண்மைதான். அந்த அரசியல்வாதிகள் அரசியலுக்காக, வியாபாரத்துக்காக, ஆயுத உற்பத்திக்காக, ஆயுத விற்பனைக்காக அவங்க செய்த நாடகங்கள் எல்லாம் உண்மைதான். ஆனால் அந்த மக்கள் சொல்லலை போய் ஈழத்து மேலே கொண்டு போடணும். அந்த மக்கள் சொல்லலை அப்படிப்பட்ட இனத்தை அழிக்கிறதுக்கு நீ ஆயுதம் கொண்டு அங்கே இருக்கிற மக்கள் யாரும் சொல்லலை. அதனால் ஒரு அப்பாவி மக்களுடைய உயிர்கள் பிரிகிற நேரமெல்லாம் நினச்சி போடும்போது இதுக்கெல்லாம் கடவுளுக்கு அந்த நாட்டு ஜனாதிபதியோ அந்த பிரதமரோ கணக்கு ஒப்புவிக்க வேணும். அதுதான் கர்த்தருடைய விருப்பம். தயவுசெய்து சொல்லுவேன், யாரும் இழப்பை பார்த்து யாரும் சந்தோஷப்படாதீங்க. ஆண்டவர் சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், முடிஞ்சால் மன்னிங்க, நேசிங்க, மன்றாடுங்க, எல்லாருக்காண்டி மன்றாடுங்க. இந்த உலகத்திற்கு எல்லாற்று உயிர்களும் மேலானது. அந்த மேலான உயிர் இன்றைக்கு அவனுக்கு, நாளைக்கு நமக்கு. ரெண்டாம் உலக யுத்தம் நடந்து இவ்வளோ காலம் ஆயிட்டு பாருங்கள். அதுக்கு பிறகு ஒரு யுத்தத்தின் கோரம் அப்படி இருக்கும், பொஸ்பரஸ் குண்டு வெடித்தா எப்படி இருக்கும், இப்போ இந்த ஃபைபர் குண்டு வெடித்தா எப்படி இருக்கும்.
குளுரை குண்டு வெடிச்சா எப்படி இருக்கு, இப்படி பல விதமான குண்டு ஆராய்ச்சிகளை நம்மளோட மக்கள் மேலே போட்டு பார்த்தாங்க. அந்த ஒரு கொடிய வேதனையை நம்ம தான் முதலாவது உலகத்தில் அனுபவிச்சோம். இந்த கடைசி காலத்தில் ரெண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு இந்த உலகம் முழுக்க தயாரித்த அவ்வளோ வெப்பனும், சைனாவாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், சகல தமிழ் மக்களை அழிக்கிறதுக்கு காரணமாக இருந்த அத்தனை ஆயுத தளவாடங்களாக இருக்கலாம், அத்தனையும் டெஸ்ட் பண்ணி பார்த்தது நம்ம மேலே தான். எங்களுக்கு வலிகள் தெரியும். அன்பு பிள்ளைகளே, ஒரு ஊழியக்காரன் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு போதகராக உங்களுக்கு சொல்கிறேன், வேணாம். யாருக்காண்டியும் நீங்கள் யாரோட விலகையும் பார்த்து சந்தோஷப்படாதீங்க. அணுகுண்டை கண்டுபிடிச்சவனுக்கு அவார்டு கொடுக்குறாங்க, தலை சிறந்த விஞ்ஞானி, இந்தியாவின் மேதை, அப்படிப்பட்ட மரமண்டையில் சொல்கிறேன். அணுகுண்டை கண்டுபிடிச்சி என்ன கிழிச்சேன்? அணுகுண்டால் இத்தனை உயிர்களை கொண்ட சாபமும் அவங்க சந்ததி கிடைக்க போகிற வெகுமானம். ஒரு அழிஞ்சு போகிற மக்களுக்கு ஒரு உணவு இல்லை, ஃபுட்டை கண்டுபிடிச்சேன், சாப்பாட்டை கண்டுபிடிச்சேன், ஒரு நல்ல விஷயத்தை கண்டுபிடிச்சேன், நல்ல தொழில் முறையை கற்றுக் கொடுத்தேன். அப்படி ஏதாவது செய். ஒருவனை கொல்லுவதற்கு ஆயுதம் தயாரிக்கிறது, ஒருவனை கொல்றதுக்கு குழி வெட்டுறது, ஒருவனை கொல்றதுக்கான காரியங்களை செய்யறதுக்கான முயற்சி பண்ணுறதுக்கெல்லாம் பேர் சாதனை கிடையாது. அது உனக்கும் உன் சந்ததிக்கும் தேடி வைக்கிற ஒரு சாபத்துடைய விதை அது. மறந்துடா. ஆனால் கூட அன்பு பிள்ளைகளே, இந்த செம்மணி புதைகுழிக்குள்ளே இன்னும் எத்தனை பேர் இருக்கான்னு தெரியாது. அதுபோல் வன்னியில் இந்த தமிழீழ பகுதி முழுவதும், இலங்கை முழுவதும் எத்தனை புதைகுழிகள் இருக்கிறது தெரியாது. அதனால் இந்த இருதயங்கள் மாறணும். மற்றவர்கள் நாங்கள் மன்னிக்கிற போது நிச்சயமாய் ஆண்டவர் நமக்கு நடந்த கொடுமைக்கான நீதியை எந்த உலகம் தேசம் தமிழீழம் அழிக்கப்படுற நேரம் கண்ணை மூடி பார்த்துருந்தாங்களோ அத்தனை உலகமும் இப்படித்தானே இன்றைக்கு இஸ்ரேலில் அடிபடுவது போல, ஈரானில் அடிபடுவது போல, இந்த மக்கள் கதறது போல அன்றைக்கு இந்த மக்கள் கதறினாங்க. அவங்களுக்கு நாம் எதுவும் செய்யலேன்னு பக்கத்தில் இருக்க இந்தியா கூட அதுக்கான கலங்க. கர்த்தர் இந்த நாளில் நான் பேசுகிறது வார்த்தை கூட அவங்களோடு பேசிக்கிட்டு இருக்கேன்.
இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.